இன்றைக்கி நாம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள நாகர்கோயில் குளச்சல்ல 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மண்டைக்காடு அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். மந்தைக்காடு என்ற பெயர் காலப்போக்கில் மண்டைக்காடுன்னு மாறியிருக்கு. பெண்கள் 41 நாட்கள் விரதம் இருந்து இருமுடி கட்டி இந்த கோயிலுக்கு வருவதால் இந்த கோயில் பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படுகிறது. அதிகாலை 5 மணிலேருந்து காலை 10 மணி வரையும், ஈவினிங் 5 மணிலேருந்து இரவு 8 மணியும் நட திறந்திருக்கும். தானாக எழுந்தருளிய மண்டைக்காட்டு அம்மன் ஆரம்ப காலத்தில் காளி தேவியாக வழிபட்டாங்க. பின்பு கேரள மக்கள் வழக்கப்படி பகவதி அம்மனாக மாறினாங்க. மாசி மாதம் நடைபெறும் கொடை விழா மிகவும் சிறப்பானது. அப்பொழுது அம்மனுக்கு பொங்கல் வச்சு வழிபாடு நடத்துவாங்க. இந்த கோயிலில் புற்றுக்கு பாலோ முட்டையோ வைத்து வழிபடும் வழக்கு முறை கிடையாது.